வணக்கம், நான் magesh murugan. இந்த உலகத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில பேர் தான் வந்து நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, பெரிய பணக்காரங்களாக ஆவாங்க. அவங்க எப்படி வந்து பணக்காரங்களாக ஆனாங்க அப்படின்னு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒர்க் பண்ணுறப்ப மட்டும் அவங்க வந்து பணம் சம்பாதிக்க மாட்டாங்க, அவங்க தூங்கும்போது கூட பணம் சம்பாதிப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். நார்மலாக வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து ஒர்க் போடுவீங்க, இல்லைன்னா business பண்ணுவீங்க. அதாவது வந்து உங்களோட டைமை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா உங்களோட மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா மார்னிங் டென் டு ஃபோர் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சேலரி கிடைக்கும். உங்களுக்கு அதிகமாக சேலரி வாங்கணும், உங்கள் அதிகமாக income நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் ஓட்டி பார்க்கணும். இன்கேஸ் business பண்ணுறதா இருந்தால் அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வருதுன்னா நீங்கள் அதிகமான income பண்ணும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களை business ஹவர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஸோ ரெண்டே ரெண்டு வே தான் இருக்குது உங்களோட இன்கம்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஒன்று வந்து டைம் இன்க்ரீஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா உங்களோட investment டை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், நீங்கள் சொன்னீங்க வந்து டைம் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா நம்மளோட income வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறதே இருபத்தி நாலு மணி நேரம் தானே, அதை விட எப்படி நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும்? ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கலாம். அதுதான் கிடையாது. பணக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட டைம் மட்டும் யூஸ் பண்ணுறதில்ல, ஒரு நாலு பேரை வந்து அவங்க வந்து ஜாபுக்காக வந்து எடுத்துக்குவாங்க. அவங்க நாலு பேரோட டைமையும் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதாவது நீங்கள் ஒருத்தர் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான். இதே இது வந்து ஒரு பத்து பேர் உங்களுக்காக ஒர்க் பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து இரநூத்தி நாற்பது மணி நேரம். ஸோ இந்த ஒரே ஒரு ட்ரிக்ஸை வச்சு தான் வந்து உலகத்தில் நிறைய பேர் வந்து பணக்காரங்க. அதாவது வந்து உங்களோட டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எப்படி டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்? அதுக்காக வந்து அதுக்கேற்ற மாதிரி அடுத்தவங்க டைமை வந்து நீங்கள் கடன் வாங்கணும். அதாவது அடுத்தவங்களை வந்து உங்களுக்காக ஒர்க் பண்ண வைக்கணும். அந்த ட்ரிக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கூட அடுத்தவங்க மூலிமா உங்களால் உங்களுக்கு உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். எல்லாம் ஓகேங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க, ஒரு நாலு பேர் அதுக்காக நான் வேலைக்கு வச்சு அவங்களோட டைம் வாங்கி பணக்காரன் ஆகுமா அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க. அதுதான் இல்லை. இந்த வேர்ல்டில் வந்து இன்றைக்கி இருக்கிற வெரி பிக் டாப் நரேட்டிவ்ஸ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ, இன்னொன்று வந்து பாட். அதாவது என்னென்னா இது ரெண்டுமே வந்து நமக்காக மனுஷங்க மாதிரி ஒர்க் பண்ணுறது தான் இந்த ரெண்டு நெரட்டிவும். அந்த நெரட்டிவ் யூஸ் பண்ணி, அதாவது ஒரு பாட் யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒரு நம்மளை மாதிரியே வந்து நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட நீ ஒர்க் பண்ணிகிட்டே இரு, trade எனக்காக நீ trading பண்ணு அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அந்த பாட் வந்து நம்மளுக்காக trading பண்ணி நமக்கு வந்து நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட profit கொடுக்கும். அதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நமக்காக trade பண்ணி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போதும் நமக்கு income தரப்போகிற அந்த பாட்டோட பேர் தான் வந்து RoyalQ. Two million plus users வந்து ஆல்ரெடி இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் மூலிமா வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் மில்லியன் வந்து profit வந்து யூசர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க.
இது வந்து இப்போதைக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கண்ட்ரீஸில் வந்து இது அவைலபிளாக இருக்குது. இந்தியாலையும் வந்து இது அவைலபிளாக இருக்குது. ஸோ பேசிக்காக வந்து இந்த RoyalQ என்ன பண்ணும் அப்படின்னா நமக்காக வந்து இதை trade பண்ணும், அவ்வளோதான். ஒரு கிளான்ஸுக்கு வந்து இது எப்படி நமக்காக trade பண்ணி profit கொடுக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் மூலிமா சொல்ல போகிறேன். இந்த வசீரெக்ஸ் வந்து trade பார்த்துக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு இது ஒரு இன்ஸ்டன்ஸ் தான். இந்த இந்த இடத்துல வசீரெக்ஸ் வந்து trade ஆகிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த trade வந்து பை பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நைட் டைமில் வந்து நீங்கள் பை பண்ணிட்டீங்க, இப்போ வந்து தூங்க போகிறீங்க. ஸோ இந்த ட்ராப் market வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போனதுக்கப்புறம் யூஎஸ் market டில் வந்து இது ரொம்ப ட்ராப் ஆகுது, ஆனால் உங்களுக்கு தெரியல. சரி, அப்படியே எந்திரிச்சு இது வந்து இது காலையில் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. மார்னிங் வந்து இந்த இடத்துல வரும்போது நீங்கள் பார்க்குறீங்க இந்த market டை. இந்த market பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்னா, நீங்கள் வாங்கின இடத்துல market அப்படியே இருக்கும். ஸோ உங்களுக்கு profit டும் கிடையாது, லாஸும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் மேனுவலாக trade பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு அப்படி தெரியும், ஓகேங்களா? இதே இது பாட் வந்து, அதாவது இந்த ராயல் கியூ மூலமாக நீங்கள் trade பண்ணி அந்த செட்டிங்ஸில், அதாவது நாங்கள் கொடுக்க போகிற செட்டிங்ஸில் வந்து நீங்கள் trade பண்ணுறதுனால இது என்ன நடக்கும்னா, இங்கே வந்து இந்த ராயல் கியூட என்ட்ரி போட்டு நீங்கள் தூங்கிடுவீங்க. ராயல் கியூ செட்டிங்ஸில் வந்து என்ட்ரி போட்டு நீங்கள் தூங்கிடுவீங்க. அப்போ என்ன நடக்கும்னா, இது வந்து ஒவ்வொரு ட்ராப்புக்கும் வந்து பேஸ்ட் ஆன் our settings இது வந்து என்ன பண்ணுன்னா பை பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட செட்டிங்ஸ் பிரகாரம் இது வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் உங்களுக்கு பை பண்ணிடும். அதே இதுக்கப்புறம் market ஏறும்போது இதில் வந்து இந்த ஃபைவ் டைம்ஸ் வந்து நீங்கள் பை பண்ணி எல்லாத்தையும் செல் பண்ணிடும். மார்னிங் வந்து எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த market அதே இடத்துல தான் இருக்கும். பட் உங்களோட profit வந்து ஒவ்வொரு பைக்கும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு profit வந்து வந்திருக்கும். இது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தான். பட் இதை தவிர வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை வந்து நான் ஃபர்தர் வீடியோஸில் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். செகண்ட் வந்து சேஃப்டி. அதாவது வந்து நம்ம ஒரு டூலோ இல்லை ஒரு அப்ளிகேஷனோ யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா நம்ம வந்து சேஃப்டி பர்பஸ் தான். ஏன்னா நம்மளோட வந்து கேபிட்டல் வந்து நம்மளோட ஹார்ட் earn money யை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் வந்து அந்த நம்மளோட கஷ்டப்பட்டு உழைச்ச காசு வந்து எந்த விதத்துலையும் வந்து நமக்கு வந்து வீணாயிடக்கூடாது. அதனால் வந்து சேஃப்டி வந்து இதில் இருக்குதா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். மெயினாக வந்து இந்த ராயல் கியூ அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளோட அமௌண்ட் வந்து இந்த ராயல் கியூவோட அப்ளிகேஷனுக்கும் இந்த ராயல் கியூவோட டூலுக்கும் வந்து டைரெக்டாக நம்ம வந்து அனுப்ப போகிறது இல்லை. இந்த ராயல் கியூ வந்து என்ன பண்ணுன்னா Binance கனெக்ட் பண்ணி தான் வந்து நமக்காக trade பண்ணும். அதாவது உங்களோட அமௌண்ட்டு உங்களோட கேபிட்டல் வந்து நீங்கள் உங்களோட Binance அக்கௌண்ட்டில் தான் வைக்க போகிறீங்க. Binance account மட்டும் இல்லை, இது வந்து ஹெச்டிஎக்ஸும் சப்போர்ட் பண்ணும், கிரெக்கனும் சப்போர்ட் பண்ணும், அதாவது பைபிட்டும் சப்போர்ட் பண்ணும், ஓகேஎக்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சஸில் தான் வந்து உங்களோட கேபிட்டல் வந்து வைக்க போகிறீங்க. இந்த ராயல் கியூ அப்ளிகேஷன் என்ன பண்ணணும்னா உங்களோட செட்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஜஸ்ட்டு வந்து பை பண்ணும், செல் பண்ணும், அவ்வளோதான். உங்களோட அமௌண்ட்டை வந்து உங்களோட டாலர்ஸ் இதை டைரெக்டாக வந்து யூஸ் பண்ணாது, டைரெக்டாக வித்ராலும் பண்ணாது. நெக்ஸ்ட் வந்து இந்த ராயல் கியூட ஃபியூச்சர் தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த மாதிரி ஃபியூச்சர் யூஸ் பண்ணி நம்ம வந்து trade பண்ணி profit பார்க்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து ராயல் கியூவில் ரெண்டு ஃபீச்சர் இருக்குது. ஒன்று வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக், இன்னொன்று வந்து செமி ஆட்டோமேட்டிக். ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் என்ன நடக்கும்னா, நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை, உங்களோட கேபிட்டல் மட்டும் அக்கௌண்ட்டில் இருந்தால் போதும்.
அந்த ஃபுல் ஆட்டோமேட்டிக் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணி விட்டீங்கன்னா அதுவே வந்து காயின் சூஸ் பண்ணும். market கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட செட்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதுவே வந்து பை பண்ணும், அதுவே வந்து செல் பண்ணும், உங்களுக்கு வந்து profit மட்டும் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ செமி ஆட்டோமேட்டிக்கில் என்ன நடக்கும்னா, நீங்கள் வந்து அந்த எந்த காயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயின் சூஸ் பண்ணி பாட்டை வந்து ட்ரிகர் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் வந்து market கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி செட்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது பை பண்ணி செல் பண்ணி உங்களுக்கு profit கொடுத்துட்டு அந்த trade வந்து க்ளோஸ் பண்ணிடும். ஸோ மெயினாக வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, உங்களால் வந்து நீங்கள் வந்து நான் டே டைமில் வந்து ஃபுல்லாக ஒர்க்கு போகிறேன், என்னால் வந்து சிக்னல்ஸ்லாம் பார்க்க முடியாது, சார்ட் பார்க்க முடியாது, என்னால் வந்து எந்த மொபைல் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த நீங்கள் ஃபுல் ஆட்டோமேட்டிக் போகலாம். நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, ஃபுல் ஆட்டோமேட்டிக் எனேபிள் மோடு மட்டும் எனேபிள் மட்டும் பண்ணிவிட்டு கேபிட்டல் மட்டும் அக்கௌண்ட்டில் வந்து இருந்தால் போதும். செமி ஆட்டோமேட்டிக் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, உங்களால் வந்து சிக்னல் பார்க்க முடியும், உங்களால் மொபைல் வந்து பார்க்க முடியும், என்னால் வந்து ஒரு சிக்னல் வந்தால் வந்து என்னால் வந்து அதை ட்ரிகர் பண்ண முடியும் அப்படின்றவங்க வந்து நீங்கள் செமி ஆட்டோமேட்டிக் போகலாம். அதுதான் வந்து அந்த சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாட் வந்து உங்களுக்கு trade பண்ணி கொடுக்கும். ஃபுல் ஆட்டோமேட்டிக் வந்து நீங்கள் எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை. நம்ம கம்யூனிட்டியே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ் எல்லாம் வந்து போட்டு கொடுத்து உங்களுக்கு வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் வந்து எனேபிள் பண்ணி விடுவாங்க. செமி ஆட்டோமேட்டிக் வந்து நீங்களாக வந்து உங்களோட காயின் வந்து உங்களுக்கு trading தெரிஞ்சிச்சுன்னா market டுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்களாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த கம்யூனிட்டி மூலமாக வந்து நாங்களும் வந்து உங்களுக்கு சிக்னல்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த சிக்னலை வச்சு கூட நீங்கள் வந்து செமி ஆட்டோமேட்டிக்கில் வந்து நீங்கள் வந்து ட்ரிகர் பண்ணிவிட்டு பாட்டை வந்து எனேபிள் பண்ணி நீங்கள் வந்து profit பார்க்கலாம். ஃபைனலாக வந்து இந்த ராயல் கியூவோட ஃபீஸ் அண்ட் ஸ்ட்ரக்சரும் அதுக்கு மேலே இந்த ராயல் கியூவில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராயல் கியூவோட வந்து இந்த ஆப் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி இதை ரிஜிஸ்டர் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி டாலர் வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இது வந்து அஃபோர்டபுளாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராயல் கியூ மூலிமா ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டுவெண்ட்டி டாலர் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒன் வீக்லேயே வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ அந்தளவுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. அதை தவிர வந்து இதில் வந்து ரெஃபரல் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த one twenty dollar registration fees வந்து உங்கள் டேக் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து டைம் ஆகாது. ஈஸியாக வந்து நீங்கள் அந்த ஒன் டுவெண்ட்டி டாலர் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ராயல் கியூ எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு வந்து ஆப்ஷன்ஸ் நான் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று வந்து நான் கொடுத்த லிங்க்கில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் மூலிமா வந்து உங்களை உங்களை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மூலியமாக வந்து என்னோடய கம்யூனிட்டியில் வந்து உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். இல்லை நீங்கள் வந்து இந்த லிங்க் வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து லிங்க் இல்லாமல் ரெஃபர் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் இந்த லிங்க் மூலிமா நான் ஜாயின் பண்ணும்போது வந்து என்னோட சப்போர்ட்டும் இருக்கும், எங்களோட கம்யூனிட்டியோட சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இங்கே இந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணும்போது இந்த லிங்க் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட இமெயில் ஐடி, வெரிஃபிகேஷன் கோடு, அப்புறம் பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த இன்விடேஷன் கோடு இது இருக்கான்னு பார்த்துக்கோங்க, கம்யூனிட்டி சப்போர்ட் வேணும்னா.
ஸோ இது வந்து கொடுத்துட்டு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் ராயல் கியூ ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏபிஐ வந்து செட் பண்ணணும். இந்த சப்போர்ட் வந்து நீங்கள் வந்து இந்த லிங்க் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணாலும் சரி, இல்லை வந்து எனக்கு வந்து நான் வந்து மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அந்த மெயில் ஐடியில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் அனுப்பிச்சா வந்து நான் வந்து டேரெக்டாக வந்து ஒரு பத்து பேருக்கு இல்லைன்னா ஒரு இருபது பேருக்கு வந்து நான் வந்து டேரெக்டாக சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வர ஒரு இருபது பேருக்கு வந்து நான் வந்து டேரெக்டாக சப்போர்ட் பண்ண போகிறேன். அதை வந்து நீங்கள் வந்து அந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களோட மெயில் அனுப்பிச்சு உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் வந்து என்னோடய பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணுவேன். அதுக்கப்புறம் உங்களோட டேரெக்டாக வந்து உங்களை மொபைலில் வச்சு நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து அந்த ஏபிஐ பைண்டிங் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த profit டை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜியும் சொல்லி கொடுத்து உங்களுக்கு வந்து இந்த கம்யூனிட்டி மூலிமா உங்களுக்கு வந்து சிக்னல்ஸும் வந்து உங்கள் வாட்ஸ்அப்பில் வர்ற மாதிரி அதுவும் நாங்கள் வந்து கம்யூனிட்டியாக வந்து சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றா வந்து இந்த லிங்க்கில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்து எனக்கு வந்து மெயில் அனுப்பணும் பர்சனலாக.
நான் வந்து இந்த ராயல் கியூவில் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணேன். இந்த ஒன் மந்த்தாக வந்து இந்த ராயல் கியூடைய ஃபங்க்ஷனாலிட்டி வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதோடைய அதை வந்து அதோட டெக்னாலஜியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ராயல் கியூவோட என்னோடய profit வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு அப்படின்னு நினைக்கிறேன். மெயினாக வந்து ராயல் கியூவில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் பெனிஃபிட் அப்படின்னு என்னென்னா ஜீரோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி. அதாவது எந்த லாஸுமே இல்லாமல் உங்களால் வந்து செட்டிங்ஸ் வச்சுட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி உங்களால் டெய்லி வந்து உங்களால் profit எடுக்க முடியும். நான் வந்து ராயல் கியூவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டென்த் அன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு மினிமம் investment பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து profit எடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ராஃபிட்டை அக்யூமுலேட் பண்ணி என்னோடய கேபிட்டல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி ஃபைனலாக வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி செவன் டாலர் வந்து profit வந்திருக்கு. அதாவது வந்து ஏறக்குறைய ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அப்படி profit அப்படின்னு சொல்லலாம் ஒரு மந்தில். நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், எனக்கு ஒன் ஒன் மந்தில் வந்து எந்த லாஸும் வந்து இங்கே வந்திருக்காது. ஸோ ஜீரோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து பாசிபிள் இன் ராயல் கியூ உங்களோட செட்டிங்ஸ் பொறுத்து. நான் வந்து மெயினாக வந்து இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு போயிருக்கேன், மற்ற டைமில் வந்து சிக்னல் எடுத்திருக்கேன். ஸோ வந்து என்னோடய யூஎஸ் டைமில் வந்து நான் ஒர்க் பண்ணிவிட்டு நான் ஃப்ரீயாக இருக்கிற டைம் மட்டும் வந்து சிக்னல் பார்த்து போட்டுட்டு கம்யூனிட்டிலேருந்து வர்ற சிக்னலை போட்டுட்டு வந்து எனக்கு இந்த அளவுக்கு profit வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து என்னை விட உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு வந்து சார்ட் அனலைஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து இதை விட அதிகமான profit வந்து உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டு இருக்கும்போது கூட இந்த profit வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து மிகப்பெரிய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம்.
மேக்ஸிமம் நான் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து இந்த ராயல் கியூல வந்து நிறைய very good strategies, very good techniques எல்லாம் வந்து இருக்குது. நம்ம அதை வந்து ஃபர்தராக வந்து நம்ம கம்யூனிட்டியில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னாலும் வந்து நம்ம வந்து ஃபியூ ஃபர்தராக வந்து நான் வீடியோ போடுறேன், அதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். மெயினாக வந்து நீங்கள் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணணுன்னா வந்து நீங்கள் மெயில் அனுப்புங்க.
மெயில் அனுப்புறது வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் டிலேயாக வரும். ஏன்னா நான் இங்கே யூஎஸில் இருக்கிறதுனால உங்களோட டே டைமில் வந்து எனக்கு என்னால் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் வந்து ரெஸ்பான்ஸ் டிலேயாக வரலாம். பட் இருந்தாலும் வந்து எங்கள் கம்யூனிட்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு உங்களோட மெசேஜ் பார்த்த உடனே வந்து உங்களோட வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியை ரன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு profit வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.